और ये होते हैं रेशन पीएस आईडी उनके नाम पे आईरोन एक्सपेक्टेड ऑप्शंस में उन्होंने केवल ₹1000 ₹1000 का लिया है अभी तो 10 लाख और लिए कार्डो दिस इज कैन मैक्सिमम फंड आ रहा मिल गया ओके वो बताओ कितने ₹1800 लिए था अरे उनका टोटल डिलीवरी चार्ज और ट्रांसपोर्ट चार्ज भी 15 है और अगर ज्यादा ना मैं बोलनी है लेनदेन पर बोल बोल

स अ सा आ

देखता हूँ ना क्या, पूरा ना वहीं ये साले भारी पाल लगाकर ये, ना ना टाइम तेरे ऐसे ही रहते हैं, इधर भी है, आज ये जस्ट प्रेगनेंसी कराई नहीं हुआ था तो ऐसा करके आने ही नहीं देते, गाँव वाव भाड़ा वाव जबड़े जबल गाँव वाव आवाज़ का ख़त्म, क्या राह वहीं आप इधर से निकल बंदा, � நீங்கள் நிறைகின்ற போது அதற்கு எப்போதும் இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்தியசாலைகள் என்ற அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையில் கூட பயணம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலேயே வைத்தியசாலையை நடத்தும் கோயிலுக்கு வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாய்கள் இருக்கின்றன நோயாளிகளுக்கு மாத்திரம் இல்லை தெலௌதியாயிர்கள் அப்போதே அவர்கள் அன்போடு நூற்றுக்கணக்கானோர் தொகை கொண்ட சேவையாளர்களரும் Bogaாயிர்களை பற்றிக் ஆனால் நிறைவேகுறிக்கு நோய்மை பயகுறிக்கி எல்லதே உத்யோகரேயை பயகுறிக்கி புள்ளே வந்து இரண்டாம்

மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன் குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமை கீழ் ஒற்றுமையாக இந்த சபையை அறிந்து செல்ல வேண்டும் ஆகவே நான் இந்த சபைக்கு தெரிவித்துக் நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி

வேலை வாய்ப்பு இருந்த போது தங்களுக்கு முன்னுரிமை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய வேண்டிய முடியவில்லை இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள் மைத்தியர்களின் சிறு பணத்தை கூட ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம் அவர்கள்

மேல பார்த்தது புதிதாக பெற்றது வைத்தியசாலை இதுக்கு மேற்பட் ஆரணிகள் இருக்கிறதே அவதெய்ங்கள் வந்து